தூங்க சொல்லிட்டு அவளும் புரோக்கரும் பெட்டில் படுக்கிறாங்க. பாவமாக இருக்கு குழந்தைகளை பார்த்தா. என்ன கொடுமை பாருங்க. ஏண்டி பொறிக்க முண்டை, இந்த பிள்ளைங்கெல்லாம் கீழே படுத்து தூங்குது, உனக்கும் அந்த கேட்டு கபோலிக்கும் பெட்டு தேவைப்படுதா உங்களுக்கு? ஆ, உனக்கு அந்த கேட்டு கிழவனுக்கும் பெட்டு தேவைப்படுதா? ஏண்டா பரதேசி, ஆ ஏண்டா ஆத்தாளுக்கு பல்லு விலைக்கு விட்டவனே, ஏண்டா ஆத்தாளுக்கு பல்லு விலைக்கு விட்டானே, ஏண்டா உன் ஆத்தாளுக்கு அவ்வளோ தூரம் வாய் வெள்ளையாகிற அளவுக்கு பல்லு விலைக்கு விட்டுருக்க? ஆ சொல்லு. ஏண்டா பரதேசி. Super ma'am, very fantastic speech, I love you, thank you. உன் ஆத்தாளுக்கு பல்லு வெள்ளையாகிற அளவுக்கு விளக்கி விட்டுருக்க, அந்த அளவுக்கு வெறிய. ஐயோ முடியலை போல இருக்கு உன்னால பாவம். ஆ அதனால தான் பாத்ரூமுக்கு இது கட்டாமலே வச்சிருந்தியாடா? பசங்களை விட்டு எப்படி போயிருக்கா பாருங்க. அதை தான் சொல்கிறேன், பசங்களை அந்த பிள்ளைங்கள பற்றி. ஏ அந்த பிள்ளைங்கள கூப்பிட்டு போனியாடி பொறிக்க முண்டை? ஏண்டி பொறிக்க முண்டை, அந்த பிள்ளைங்கள கூப்பிட்டு போனியா? கஷ்டமாக இருக்கும்ல. ம் போனா அடக்க முடியல உனக்கு, அடங்கலை. பாட்டில் விட்டு எப்படி இப்போ எந்த இடம் எப்படி பாட்டில் விட்டாங்களா இல்லை பெரிய பேரல் எதையாவது எடுத்து விட்டாங்களா? நான் என்ன சொல்கிறேன், உனக்கு அவ்வளோ இருக்கா? நான் பேசாமல் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளு, சரியா? உன் பார்ட்னர் இருக்கான்ல, உன் பார்ட்னரு இந்த மொட்டை, யூகே மொட்டை, அவன் வழக்கமாக எல்லாருக்கும் வந்து வைப்ரேட்டர் வாங்கி அனுப்புவான். சரி வேணாம், அதை பற்றி நம்ம பேசினா இது பொது வலைத்தளம், பெண்கள் எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, அது என்னன்னு அப்புறம் யோசிப்பாங்க. வேண்டாம், அதனால் உன்னை போனால் போதும் வச்சு கிழிச்சிருவேன், ரொம்ப பச்சை பச்சையாக கிழிச்சிருவேன், சரியா?